கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். எனது வாழ்வின் முதல் குருவும் திருச்சி தேசிய கல்லூரி ஓய்வு பெற்ற தமிழ்துறை பேராசிரியருமான எனது தந்தையாருமான தெய்வத்திரு கணேசன், முனைவர் கணேசன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து துவங்குகிறேன். இன்று 20/3/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் உத்தராயணம் 7ஆம் நாள் புதன்கிழமை வளர்பிறை திதி. இன்றைக்கி வளர்பிறை திதியில் இருக்கும். ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய திதிகளில் ஒன்றான ஏகாதசி திதி இன்று இரவு 1:19 வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி பூச நட்சத்திரம், அதிகண்ட யோகம், வணிஜை கரணம், மேல்நோக்கு நாள் சித்த யோகம். இன்னைக்கு ராகு காலம் அப்படிங்கிறது காலையில் 12 முதல் 1:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை இருக்கிறது. குளிகை நேரம் காலை 10:30 முதல் 12 வரை குளிகை நேரம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. வடக்கே சூலம், அதற்கு பரிகாரம் பால். இனி நாம் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ அருமையாக இருக்குது. என்னென்ன எதிர்பார்ப்போடு நீங்கள் வாழ்க்கையை துவங்குறீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்கள் ராசியிலேயே இருக்கார். குரு ராசியிலே இருக்கிறதுனால கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது கிடையாது. அது குரு வந்து சுபர் வந்து நம்ம ராசியிலே இருக்கும் பொழுது அதிக அளவில் நற்பலன்களையே தருவார். அதனால் கவலையே பட வேண்டாம். 11ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள்லாம் கூடி உங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கு. 11ல் சூரியனும் வந்துட்டார். 11லேருந்து இப்போ 12க்கு வந்திருக்கார் சூரியன், விரயஸ்தானம். இருந்தாலும் மீனத்தில் மற்ற கிரகங்களான புதன் எல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யும் தருவாயிலே இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பொழுதாகவே அமையும்.
குடும்பத் தலைவர்களுக்கு எதிர்பார்த்த பொருள் வரவு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் தனது மகன் மகள் அவங்க திருமணத்துக்காக வரன் தேடும் பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் அமைய இன்றைய நாள் உங்களுக்கு வழிவகுக்கும். இல்லத்தரசிகளுக்கு கொஞ்சம் அப்படியே மனசு அலைபாயிற மாதிரி இருக்கும். நீங்கள் இறை நம்பிக்கையோட இன்றைக்கி பெருமாள் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல விதமாகவே இந்த நாள் அமையப்பெற்றிருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3ல் சந்திரன் இருக்கார். மத்தியானம் வரைக்கும் சந்திரன் இருக்கார். எல்லா விதத்துலேயுமே நன்மையாகவே ஏற்படும். ரிஷபத்துக்கு 11ஆம் இடத்துல ஏகப்பட்ட கிரகங்கள் லாபஸ்தானத்தில் உச்சமாக இருக்குது. லாபஸ்தானத்தில் கிரகங்கள் உச்சமாக இருக்கும் பொழுது அதிக அளவில் பொருள் வரவு எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு நல்ல ஆர்டர்லாம் வரும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த உங்களுக்கு கடையில் நிறைய வாடிக்கையாளர்களாக வருவாங்க. அதே போல் மாணவர்கள்லாம் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க இந்த தருணத்தில். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மைகளையே தரும். இந்த நாள் மிகுந்த நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய நாளாக ரிஷபராசி நேயர்களுக்கு அமைந்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் 2ல் சந்திரன். அதனால் எல்லாத்துலேயும் நீங்கள் ஒரு காலடி எடுத்து வச்சிங்கன்னா அந்த செயல், அந்த தொழிலோ, அது உத்தியோகமாகட்டும் இல்லை வேறு ஏதாவது ஒரு துறையாகட்டும், நீங்கள் அதில் செயல்பட துவங்கும் போதே உங்களுக்கு வெற்றி செய்திகள் உங்களை தேடி வரும். நீங்கள் அதை ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோடு செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பட்டிருக்கு. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இதுகாலம் இருந்த அந்த அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகி இருக்குது. அதுவே ஒரு பெரிய நன்மையை தரக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் ராசியாதிபதியாகக்கூடிய புதன் வலுவிழந்திருக்கார். அதனால் அவர் இது போல் ஒரு வலுவிழந்த நிலையில் இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கணும். வெளியில் போய் கடைகளில் உணவு சாப்பிட்றதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. வீட்டு உணவு சாப்பிடுவது கூடுமான வரைக்கும் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மையே தரும். மிதுனராசிக்கு சுக்கிரனும் சனியும் சேர்ந்து பல விதத்துலேயும் நன்மையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். சனியோடு சேர்ந்து சுக்கிரன் உங்களுக்கு பொருள் நிறையா தரப்போகிறாரு. நீங்கள் வீடு வாங்கணும், மனை வாங்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்ததுன்னா, திட்டமெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை இப்போ செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்படுது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் படிப்பில் எப்பொழுதுமே முதன்மையானவர்களாக மிதுன ராசி மாணவர்கள் இருப்பாங்க. அதனால் கல்வி செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு 100% இருக்கும். இப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. தேர்வு எழுத போகும்பொழுது தைரியமாக போங்க, நீங்கள் முழுமையாக மதிப்பெண்கள் பெறுவீர்கள். 99% இல்லைன்னா கூட எல்லாரும் போற்றுகின்ற அளவுக்கு உங்களோட மதிப்பெண்லாம் அமையும். அதனால் வெற்றி உங்களுக்கு தான். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அஷ்டமத்து சனி. என்னடா அஷ்டமத்து சனியாக இருக்கே, நமக்கு கஷ்டகாலமோ அப்படின்னு நீங்கள் நினச்சி வருத்தப்பட வேண்டாம். அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் குரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் பயப்படக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய 10வது இடத்து குரு அடுத்தது வரவிருக்கிற ஏப்ரல் மாதத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போக போகிறார். இந்த 11ஆம் இட குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில் லாபத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியவர் குரு. அதுவும் உங்கள் ராசியாதிபதியானவர் சந்திரன். அதனால் கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு குரு நல்லதையே செய்வார். இது நாள் வரைக்கும் நீங்கள் உத்தியோகத்திலேயோ தொழிலையோ ஏற்பட்ட பிரச்சனைகள் பலவிதமாக இருந்திருக்கும். 10ல் குரு வந்தால் பதவியை கெடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் அதற்கான இணையான கஷ்டங்கள் எல்லாம் கொடுத்துருப்பாரு குரு பகவான். இப்போ நீங்கள் 10ல் குரு இருக்கும் பொழுது என்னடா இந்த வேலையில் இருக்கலாமா, இல்லை வேறு வேலை ஏதாவது தேடிட்டு போகலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு மனசில் ஒரு எண்ண ஓட்டம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். வெளிநாடுகளுக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு எண்ணத்தோடு இருந்த ஐடி துறையில் பணிபுரியவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்பு இப்போது கூடி வருது. அதே போல் குடும்ப தலைவர்கள், குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் அமோகமான ஆண்டாக இந்த வருகின்ற ஆண்டு முழுவதுமே இருக்கும். அதனால் நீங்கள் எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல்கள்லாம் இன்றைக்கி நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியவே தரும். கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் வேணும். நீங்கள் அயராது உழைப்பீங்க, நேரங்காலம் பார்க்காம முழிச்சிருக்கிறதுனால தூக்கம் கெடும். அதனால் பிபி அந்த மாதிரி சில உபாதைகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஷ்டமத்து சனி அப்படிங்கிறதுனால உங்கள் ராசியாதிபதிக்கு அவர் நல்லது செய்யக்கூடியவர் இல்லை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதற்காக ஒரேடியாக பயந்து ஐயோ நான் போய் எல்லா டெஸ்ட்டையும் எடுக்கிறேன் அப்படின்லாம் செய்ய வேண்டாம். அப்படி பார்த்தோன்னா டாக்டர்லாம் பயமுறுத்தி விட்டுருவாங்க. அதனால் அதுவும் தேவையில்லை. நீங்கள் உங்களோட அன்றாட நடவடிக்கைகள்லேயே உங்களோட உடல் நலத்தை பேணலாம். சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்யலாம். அதே போல் வாக்கிங் போகிறவங்களாம் போயிட்டு வரலாம். அது மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக பேணப்படும். எதற்கும் கலங்காதீங்க, உடலை மட்டும் பார்த்துக்கங்க.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 12ல் சந்திரன் இன்னைக்கு உலா வர்றார். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன், உங்கள் ராசியாதிபதியே போய் அஷ்டமத்தில் மறையிறார். புதன் ராகுவோடு சேர்ந்துருக்கார். உங்களுக்கு ராசிக்கு 2ல் கேதுவும் இருக்குது. அந்த மாதிரி கேது இருக்கும் பொழுது என்னென்னா, அவர் கேது கெடுக்கிறவர். அதனால் ராசிக்கு 2ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். அந்த பொருள் வரவுக்கெல்லாம் தடையெல்லாம் ஏற்படுத்துவார். அதனால் நீங்கள் கையிருப்பு பணத்தெல்லாம் கொண்டு போய் யார்கிட்டையும் எங்கேயும் முதலீடு பண்ணி இழந்துடக்கூடாது. கையில் பைசா இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஷேரில் போடுறேன், இல்லை யாராவது கேட்டாங்க திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னாங்கன்னா, இந்த சமயத்தில் நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் பணம் உங்களுக்கு திருப்பி வராது. அதனால் நீங்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய காலகட்டம் இப்போது. அது மட்டும் இல்லை, 7ஆம் இடத்துல சனி எல்லாரோடையும் சேர்ந்து உட்காந்துருக்காரு, சுக்கிரன் எல்லாம் சேர்ந்து உட்காந்துருக்கு. இந்த 7ஆம் இடம்ங்கிறது உங்களோட மனைவினா கணவனையோ கணவன்னா மனைவியோ குறிக்கக்கூடிய அந்த கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானத்தில் சனி இருக்கிறது அப்படிங்கிறது உங்களோட துணைக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும், உடல் ஆரோக்கிய கேடு, இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதெல்லாம் தடுத்து செயல்படுறதுக்கு இறைவனை நாடி போகிறது தான் நல்லது. இறையருள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அருகில் உள்ள சிவாலயங்களில் போய் நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய பைரவருக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகத்துக்கு சாமான்லாம் வாங்கி கொடுக்கலாம். இளநீரோ பாலோ அது போன்ற பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் முழுமையாக விடுபடலாம். இது மாதிரி அஷ்டம சனி காலம், 7 கண்ட சனி காலம், இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வண்டி வாகனத்தில் பிரயாணம் செய்யும் பொழுது கவனமுடன் இருப்பது நல்லது. நீங்கள் வந்து ரொம்ப 60 வயதுக்கு மேலே ஆயாச்சு அப்படின்னா வெளியில் போகிறதுக்கு ஒரு வாக்கிங் மாதிரி போகலாம். எல்லாத்துக்கும் டூ வீலரே எடுத்துகிட்டு போய் அதுதான் ஆகணும்னு இல்லை. ஏன்னா உங்களுக்கான நேரம் சரியில்லை. கண்டச்சனி அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதுவும் உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதிக்கு சனி வந்து எந்த காலத்துலையும் நல்லது செய்யவே மாட்டார். அதனால் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி நேயர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 11ல் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். 11ல் சஞ்சாரம் பண்ணும்பொழுதே சந்திரனுக்கு சஞ்சாரம் பண்ணும்பொழுது லாபத்தை அள்ளி கொடுப்பார். 11ஆம் இடம்ங்கிறது எல்லா கிரகத்துக்குமே பொதுவான ஒரு விதி என்னென்னா, 11ல் கிரகம் இருக்கும் பொழுது லாபத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஜாதகத்தில் 11ல் சூரியன் அமைய பெற்றால் அவங்க பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலேயும் முன்னேறி போவாங்க. அரசு வேலை அப்படிங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சூரியன் 11ல் இருக்கிறது நல்ல அமைப்பு. அதுபோல் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு சந்திரன் 11ல் அமைய இருக்கிறது ஒரு நல்ல பலன்களையே கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் வெற்றி வாய்ப்புகள், நீங்கள் ஏதாவது வேலைக்கெல்லாம் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இப்போ அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வெளிநாடு அங்கே பிரயாணம் பண்ணணும் அப்படிலாம் நினச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் கேது ராசியிலே இருக்கார். கேது ராசியில் இருக்கிறதுனால மன சஞ்சலம் அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் எதையாவது போட்டு மனசில் குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க. எல்லாத்துலேயும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. வாழ்க்கையில் எல்லாமே வெற்றிகரமாக அமையும். 7ல் பார்த்தீங்கன்னா 3 கிரக சேர்க்கை இருக்குது. அதுக்கும் நீங்கள் கலங்க வேண்டாம். மனைவி கிட்டக்க கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கணும். கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன் மார்ட்டையும் அனுசரித்து போனால் எந்த விதமான பிரச்சனைகளுமே இருக்காது. உங்களுக்கு அடுத்த மாதம் முதல் அஷ்டம குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால் மிக பிரகாசமான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் போகக்கூடிய அடுத்த ஒரு முன்னேற்றமான அந்த ஒரு பதவி உயர்வோ இல்லை உங்களுக்கான வேற ஒரு தொழில் மாற்றமோ உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கைவரப்பு கொடுக்கும். துலா ராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ 2 நாளாக சந்திராஷ்டமம் இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. சந்திரன் போயிடுச்சு. சந்திரன் அஷ்டமத்துலேருந்து போய் இப்போ 9, 10க்கு வரப்போகிறாரு. நல்ல தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருந்து உங்களுக்கு அதிக அளவில் நன்மையை தான் செய்ய போகிறாரு. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு இன்க்ரிமெண்ட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். தைரியமாக இருங்க. உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வாழ்க்கையிலேயே நீங்கள் இதுவரைக்கும் எதிர்பார்த்திராத ஒரு கிரகநிலை அமைப்பு இருக்குது. எல்லா விதத்துலேயும் நல்லது செய்யக்கூடிய அளவில் அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரியன், புதன், ராகு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேருந்து ஒரு அருமையான இடம், 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்காங்க. ராகு 6ல் இருக்கும் பொழுது எதிரிகளே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. எதிரிகளெல்லாம் நீங்கள் ஜெயிச்சிடலாம். எதிரிகள் இப்போ உங்களை எதிர்த்து இருந்தவங்கெல்லாம் இப்போ உங்களை நோக்கி வருவாங்க. ஏற்கனவே உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு ஓடி போய் எப்போ நீ கொடுத்த அப்படின்னு கேட்டவங்களாம் இப்போ வந்து அவனாக தேடி வந்து கொடுப்பான். ஏன்னா இவர்கிட்ட ஏதோ ஒரு இது இருக்குது, சக்தி இருக்குது, இல்லைன்னா இவருக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, போலீஸ் தொடர்பு இருக்குது, நம்மளை ஏதாவது சொல்லிடுவார் அப்படின்லாம் பயம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வாங்கிட்டு போன பணத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதே போல் செவ்வாய், சுக்கிரன், சனி இதோட சேர்க்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடியது. 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல இத்தனை கிரகங்களும் இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு எப்பொழுதுமே உங்கள் ராசியாதிபதிக்கு நட்பு கிரகமானவர் சுக்கிரனுக்கு. அவர் சுக்கிரனோடையே சேர்ந்து இருக்கார். சுக்கிரனும் அங்கே போய் சேர்ந்துருக்கார் சனி வீட்டில். எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல பலன்கள், அதாவது உங்களோட முன்னோர்கள்லாம் செஞ்ச புண்ணிய பலன்கள்லாம் நீங்கள் இப்போ அறுவடை செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் அமைகிறது.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேத்தி வரைக்கும் சந்திராஷ்டமத்தில் பிடிபட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க. என்னடா இது, எதை தொட்டாலும் நமக்கு கஷ்டமாக இருக்கே, வீட்டில் ஒரே பிரச்சனை, வெளியில் போனாலும் பிரச்சனையாக இருக்குது, அலுவலகத்தில் போனாலும் நமக்கு மேலதிகாரி தொந்தரவு இருக்குது, இப்படிலாம் நினச்சிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் மாறி இப்போ உங்களுக்கு இன்றைக்கெல்லாம் நல்லா இருக்குது. இனிமே வரக்கூடிய காலமும் ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போகிறார். 7ஆம் இடம்ங்கிறது அருமையான இடம். அது ஒரு கலத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். குரு அங்கேருந்து அவரது பார்வையை உங்களோட ராசிக்கு சாதகமான இடங்களுக்கு செலுத்துகிறார். அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைகள் வழியில் கிடைக்கக்கூடிய அந்த நற்பலன்கள்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உங்களோட பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, படித்து நல்ல மார்க் வாங்குவாங்க. அதில் ஒரு வேலைக்காக காத்துட்ருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களோட மாணவ குழந்தைகள்லாம் நல்ல ஒரு உத்தியோகத்தில் போய் செட்டில் ஆவாங்க. என்னடா அது, இது நாள் வரைக்கும் நம்ம குழந்தை கல்யாணம் ஆகலையே அப்படின்னு நினச்சி ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விடிவு காலம் அமையக்கூடிய நாளாக இந்த நாளில் அந்த செய்தியை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். நிச்சயமாக அதற்கான செய்தி உங்களுக்கு இன்றைய நாளில் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வியாபாரிகள், விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல அறுவடை செய்யக்கூடிய காலமாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு கடன் வங்கியிலேயோ இல்லை வேறு ஏதாவது உங்கள் நண்பர்கள்ட்டையோ கடன் கேட்டிருந்தீங்கன்னா அது கிடைக்கும். இல்லை உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு உதவி செய்ய உங்களது உறவினர்கள்லாம் உங்கள் விவசாயத்துக்கு உதவி செய்யறதுக்கு முதலீடு செய்வாங்க. அதனால் விவசாயிகள்லாம் மிகுந்த நற்பலன்களை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இந்த நாள் மிகவும் இனிமையான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. இன்றைக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். அதனால் வாயை திறக்காமல் பேசாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் நல்லது செய்யக்கூடிய விதத்தில் உங்கள் ராசியாதிபதியை 5ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அவர் அங்கேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அவர் குரு 5ஆம் இடத்துலேருந்து 5, 9 பார்வையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி தான். தனுசு ராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேலும் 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 தான் என்ன நிலையை அடையணும்னு நினச்சாங்களோ அந்த உயரத்தை தொற்றுவாங்க. உச்சம் தொடக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களாக இருப்பாங்க. மீன ராசிக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா அதோட ராசி அதிபதியும் குரு தான். அங்கேருந்து 2ஆம் இடமா இருக்கார் குரு. இப்போ 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேருந்து 6வது இடத்துக்கு குரு போகிறார். அதனால் எதிர்காலம் இந்த ஒரு வருஷம் மிகவும் அருமையாக இருக்கும். உங்களது கனவுகள் எல்லாம் நிறைவேறும். வாழ்க்கை கனவுன்னு நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் நிறைவேறும். அதனால் மிகுந்த நன்மை அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேருந்து சனி விட்டு கிளம்பிட்டார். இது நாள் வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தவர் உங்கள் ராசியாதிபதி தான் இருந்தாலும் அந்த ஏழரை சனிங்கிறது எல்லாரையுமே வாழ்க்கையில் தொந்தரவு செய்யக்கூடியது, படுத்தக்கூடியது. அந்த ஏழரை சனி காலம் எப்பாடா அப்படின்னு இப்போ போயிருக்கிற ஸ்தானம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம், உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடமாகிய அவரோட வீட்டுக்கே போயிருக்கார். மகரம் கும்பம் இரண்டுமே சனிக்கு சொந்த வீடுகள். கும்பராசியில் போய் உங்களுக்கு நல்லது தான் செய்கிறார். அது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் உங்கள் ராசியாதிபதி உட்கார்றது உங்களுக்கு பெரிய அளவில், அதாவது லாட்ரிலாம் சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி லாட்ரிலாம் இப்போ கிடையாது நம்ம தமிழ்நாட்டில். இருந்தாலும் அதற்கு இணையான ஒரு திடீர் அதிர்ஷ்டம், அந்த போல் பண வரவெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சனியோட சேர்ந்திருக்கார். சுக்கிரன் எப்பொழுதுமே சில்லறை பணத்துக்கான அதிபதி, அவர் கலத்திரஸ்தானாதிபதி. அதனால் உங்கள் வீட்டில் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய உங்கள் இள வயது பருவத்தினருக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் நிறைவேறும். அதே போல் பொருள் உதவி உங்களுக்கு யாராவது செய்யணும் அப்படின்னாங்கன்னா அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து கொடுத்து உதவி செய்வாங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட பொருள் வரவு, தனவரவு காத்திருக்கு. செவ்வாயும் அங்கே போய் அவரோட சேர்ந்துருக்காரு. அதனால் செவ்வாயும் உங்களுக்கு நல்லதாக. சனியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து சம பலம் வாய்ந்த கிரகம். அதனால் பெரிய அளவில் நட்பும் பாராட்ட மாட்டார், பகையும் பாராட்ட மாட்டார். ஏன்னா சனிக்கிட்ட மோதினா நம்ம சுக்குநூறு ஆயிடுவோன்னு செவ்வாய்க்கு தெரியும், செவ்வாய்கிட்ட மோதினா நம்ம பலம் இழந்து போயிடுவோன்னு சனிக்கும் தெரியும். அதனால் நீ அங்கே இரு நான் இங்கே இருன்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. அதனால் அவரால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு 7ல் சந்திரன் இருக்கிறதுனால என்னென்னலாம் நீங்கள் நினச்சிருக்கீங்களோ அது அத்தனையும் நடக்கும். நிம்மதியாக இருப்பீங்க. பாடா இப்போ சனி விட்டது. ஏற்கனவே சனி உங்கள் ஜென்மத்தில் இருக்கும் பொழுது உடம்பை ஒரு பாடாப்படுத்தி இருக்கும். ஹாஸ்பிட்டலைசேஷன், அடிக்கடி மருத்துவரை போய் பார்க்குறது, அதிகமாக மருந்து சாப்பிட்றது. ஒவ்வொருத்தர் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி போயிருப்பாங்க. அதுக்கு ஒரு ஆன்ஜியோ அதெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா மாத்திரையே நிறைய சாப்பிடுவாங்க. ஒரு 7-8 மாத்திரையை சேர்த்து நைட்டு சாப்பிடுவாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த இது கூட பரவாயில்ல, நோய் கூட, இது மாத்திரையை சாப்பிட்றது தான் பெரிய அவஸ்தையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதுபோல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நிம்மதியான வாழ்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அனுகூலமான பலன்களையே தருவார். மூணாம் இடத்துல ராகு சூரியன் எல்லாம் இருக்காங்க, புதன்லாம் இருக்காங்க. அதனால் உங்களோட கூட பிறந்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்லாம் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அவர்களோட உதவி ஏதாவது கிடைக்கும். அண்ணா உனக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி கூட பிறந்த தம்பி தங்கைகள் கேட்கலாம். அதற்கான காலகட்டமாக இது இருக்குது. உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் குரு அர்த்தாஷ்டமத்தில் இருக்கார். அவர் அடுத்த மாதத்துலேருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. மிகுந்த நற்பலன்களையே நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு 5லேருந்து உங்கள் ராசியெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளவு நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமா இன்னமும் நிறைய நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மகர ராசிக்கு நற்பலன்களாகவே அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் 6ல் சந்திரன் மறையிறார். இப்போ போய் நீங்கள் கடன் வாங்காதீங்க. ஒரு 2 நாள் பொறுத்திருந்து அப்புறமா வாங்குங்க. இப்போ வாங்கினீங்கன்னா அந்த கடன் திருப்பி செலுத்த முடியாத கடனாக ஆகிடும். அதனால் இப்போ வாங்காதீங்க. இந்த 20 21 நாள் இந்த 2 நாளை தவிர்த்து பிறகு வாங்குங்க. 7ஆம் இடத்துக்கு போகும்போது வாங்கலாம். இப்போ ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இந்த காலகட்டம் விரயஸ்தானத்தில் கிரகங்கள்லாம் இருக்குது. உங்களோட ராசியிலேயே சனி இருக்கார். அப்படிங்கிறதுனால வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் நிச்சயமாக கும்பராசிக்காரங்களுக்கு வரும். இது வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் பண்ணியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக அந்த யோகம் உங்களுக்கு அமையுது. செவ்வாய் உங்களுக்கு சனியோடு சேர்ந்திருந்தாலும் ரெண்டும் பகை கிரகமாக, பகை இல்லை சமபல கிரகங்களாக இருந்தால் கூட செவ்வாய் என்ன பண்ணுவார், வீடு வாங்கணுங்கிற எண்ணத்தை தூண்டுவார். இப்படி தூண்டும் பொழுது நீங்கள் உடனடியாக போய் ஏதாவது ஒரு இடத்துல போய் கடன் வாங்கிடக்கூடாது. தீர விசாரித்து இந்த வங்கியில் வாங்கலாமா அப்படின்னு யோசித்து தான் வாங்கணும். அப்புறமா வங்கியில் கடன் வாங்கிட்டு அவன் நாளைக்கே உங்களை பிரச்சனை பண்ணுற ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடாது. மற்றபடி எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு கிரகங்கள் நல்லது செய்யுது. இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் அலுவலகத்திலேயே நீங்கள் தான் முதன்மையானவராக இருப்பீங்க. உங்களுக்கான பதவி உயர்வு எல்லாம் ஏற்கனவே உங்களை தேடி வந்திருக்கும். இப்போ உங்களோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற மரியாதை மற்றவங்களுக்கு இருக்காது. ஆனால் கொஞ்சம் என்ன பிரச்சனைன்னா, கும்பராசிக்காரங்களுக்கு மற்றவங்கள பற்றி ஏதாவது குறை சொல்லி இன்னொருத்தவங்கள்ட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. உங்கள்கிட்ட பேசுவாங்க ஒருத்தர் கும்பராசிக்காரங்க, நீங்கள் அவர்கிட்ட பேசுவீங்க, அவரை பற்றியே நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட குறை சொல்வீங்க, அவரை பற்றி இவர்கிட்டையும் குறை சொல்வீங்க. அப்போ என்ன ஆகிடும், அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் சந்திச்சிக்கும் போது அந்த குறை தெரியும். அதை மாதிரி நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கான நற்பலன்கள் உங்கள் வாயாலேயே தடைப்படும். அதை நீங்கள் பெரும்பாலும் தவிருங்க. தனக்கு முதல்ல கும்ப மரியாதை, பூர்ண கும்ப மரியாதை எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்கள்லாம் நம்ம அடுத்தவங்களை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி யோசித்து சரி, இது பொதுவானது எல்லாருக்கும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக தனியான முறையில் எடுத்துக்க வேண்டாம். நம்ம அதை தவிர்த்தோம்னாலே நம்மளோட வாழ்க்கையில் சிறந்து முன்னேறி வரலாம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே ராகு, ராகுனாலே பிரம்மாண்டம், ரெண்டாம் இடத்துல குரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரெண்டாம் இட குரு லாபஸ்தானத்தில் இருந்து ராசியில் இருக்கும் ராகுவும் சேர்ந்து உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அது பொருளுதவியாக இருக்கலாம், உங்களுக்கு எங்கேருந்தாவது பணம் வர வேண்டிய பாக்கிகள்லாம் நிச்சயமாக வசூலாகும். நீங்கள் அதற்காக காத்துட்ருக்கீங்கன்னு தெரியுது. ஏன் அப்படின்னா ராகு ராசியிலே இருக்கார். அதனால் ஏற்கனவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ராசிக்கு 2ல் இருக்கும் பொழுது பெரிய அளவில் ஒன்றும் நடக்காதெல்லாம் இப்போ ராசிக்கு வந்தோடனே நடக்குது. அவர் வந்து குருவும் 2ஆம் இடத்துல இருக்கார். குரு வந்து பெரிய பண அளவுக்கான தொகைக்கு அவர் தான் ஆதிபத்தியம். குருனா பெரும் பணம்னு சொல்லுவாங்க. அவர் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுதான் செய்வார். என்ன ராசியிலேருந்து 7ஆம் இடத்துல கேது இருக்கார். அந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது அங்கே கெடுது. கேது கெடுப்பார். கேது வந்து கலத்திரஸ்தானத்திலிருந்து கெடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதானமாக செயல்படுறது நல்லது. ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து சென்றீங்கன்னா உங்களுக்கு எந்த காலத்துலையும் பிரச்சனைங்கிறதே வராது. அதுபோல் உங்களோட ராசிக்கு 12ல் சனி சுக்கிரன் எல்லாம் மறைஞ்சிருக்காங்க. அதனால் அவர் ஒன்றும் சனி உங்களுக்கு பெரிதாக நல்லது செய்யக்கூடிய ராசின்னு சொல்ல முடியாது. அதனால் அவர் மறையிறதுனால உங்களுக்கு பெரிய பாதகம் இல்லை. இருந்தாலும் சனி உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. விரயஸ்தானத்தில் சனி இருக்கார். அதனால் கொஞ்சம் பணத்தெல்லாம் எங்கேயாவது செலவு பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். எங்கேயாவது முதலீடு செய்யணுன்ற எண்ணம் வேண்டாம். அப்படி ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அதை கைவிட்டுருங்க. மித்தபடி உங்களுக்கு இன்றைய நாள் மிகுந்த நற்பலன்களை அளிக்கக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது. மீண்டும் nalaiya rasi palan நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளும் உங்களது அம்பாள் உபாசகர். நீங்கள் வாழ்வில் எல்லா விதமான வளங்களும் நலன்களும் பெற்று நோயற்ற நல்ல பெரு வாழ்வு வாழ அம்பாளிடம் பிரார்த்திக்கிறேன். உங்கள் ஸ்ரீனிவாச சிவா. நன்றி, வணக்கம்.